இன்றைக்கி வந்து மழை பெஞ்சு ரெண்டு நாள் ஆச்சு. அதனால் ஈசை கரெக்டாக மணி மூணு மணி. எங்கள் வீட்டுக்குள்ளே லைட் எரியுமே ஈசை முது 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 முதுன்னு வந்துருச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈசண்டு. எனக்கு ஈசை பிடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால் வெளியில் போகாமல் வீட்டுக்குள்ளேயே பெட்ரூம்குள்ளேயே உட்காந்து ஈசை பிடிச்சிக்கிருக்கேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ வந்துருச்சுண்டு. வீடு ஃபுல்லாகவே ஈசை தான். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈசை பறந்துக்கு இருக்குண்டு. இது நாங்கள் காட்டுக்குள்ளே இருக்கனால ஜன்னலை திறக்கவும் அப்படியே ஈசை பூரா வந்துடுச்சு. மொய் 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 மொயிண்டு பிடிக்க முடியல. பெட்ரூமே இங்கே பாருங்கள் பூரா ஈசை தான். இங்கே பாருங்கள் எங்கள் பாப்பா தூங்குது. எங்கள் பாப்பா மேலாம் மொய் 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 ஈசெல்லாம் நிற்கிது. ஐயோ ஈசை நிறையா வந்துருச்சு. பிடிச்சிட்டு அது எப்படின்னு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் எங்கள் வீடு ஃபுல்லாக ஈசை தான். என்னால் பிடிக்கவே முடியலை. இங்கே பாருங்கள் வீட்டுக்குள்ளே எவ்வளோ ஈசண்டு. ஈசை பிடிக்கின்ற ஆசைப்பட்டு கடைசியில் வீட்டுக்குள்ளே ஈசை பிடிக்கவே முடியலை. அப்படியே ஈசை புத்துலேருந்து ஈசை வந்த மாதிரி இருக்குது எங்கள் வீடு ஃபுல்லாக. எங்கள் பாப்பா முழிச்சா அழுவா. அவன் மேலே அவ்வளோ ஈசை மேய்ச்சிக்கு இருக்குதுங்க பாருங்க. பாருங்க இவ்வளோ நேரம் இவ்வளோதான் பிடிக்க முடிஞ்சு, பிடிக்க முடியலை. பாருங்க பாருங்க பிடிச்சிட்டு காட்டுறேன். எங்கள் வீடே ஈசலாக போச்சு. ரூம் பெட்ரூம் மாதிரியே இல்லை பாருங்க. அப்படியே ஈசக்களமாக மிதக்குது. எந்த அளவுக்கு ஈசை மேலே ஆர்வம் இருந்தால் நாங்கள் ஃபேமிலியே ஈசை பிடிச்சிக்கிருக்கோம் பாருங்கள். இந்த ஈசலுக்காக வருஷம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் காத்திருந்து மழை பேஞ்சிச்சாக்கும் எப்படா விடிய காலம் ஈசை வரும்னு அலாரம் வச்சுக்கிட்டே மூணு நாளைக்கு தூங்குவேன். கரெக்டாக அலாரம் அடித்ததுக்கப்புறம் எந்திரிச்சு பார்த்து லைட்டாக போட்டோம்னா ஈசை முது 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 முதுன்னு வந்துடும். ஈசை திங்கிறேன்னு இல்லையாங்க, ஈசை பிடிக்கிறதுக்கோசரம் அந்த ஈசை சீசனுக்காக உட்காந்துருப்பேன். ஸ்கூல் படிக்கிற காலத்துலலாம் எப்படா மூணு மணிக்கு பெல் அடிப்பாங்க, ஒடியாந்து டம்ளர் எடுத்துகிட்டு போய் காட்டுக்குள்ளே இந்த ஈசலை பிடிப்போங்க. அதனால் நாங்கள் அதை வந்து மறக்காமல் இப்போவும் அதவே பண்ணிக்கிருக்கேன். இப்போ வயசாயிடுச்சு இல்லையா, அதனால் நம்ம காட்டுக்குள்ளெல்லாம் ஓடி போய் பிடிக்க முடியாது. வீட்டுக்குள்ளேயே லைட்டை போட்டு பிடிச்சிக்கலாமேன்ட்டு மேரேஜ் ஆனில் மேரேஜ் ஆனதுலேருந்து இப்படி தான் பண்ணிக்கிருக்கேன்.
பாருங்க, அப்படியே ஈசை பூரா ரெக்கையை பூரா ஊத்துருச்சு. வீட்டுக்குள்ளே எறும்பு வேறு, பயங்கர எறும்பு, ஒன்றுமே பண்ண முடியல. வெளிலைட்டை போட்டு வெளியில் வேறு ஈசை வாசல் பூரா அப்படியே வாசல்லாம் வேறு ஈசலாக இருக்குது. அது பற்றாமல் வெளியே உட்காந்து பிடிச்சா தூக்கம் வருமேன்னு வீட்டுக்குள்ளேயே பெட்ரூம்குள்ளேயே ஜன்னலை திறந்து விட்டு லைட்டை போட்டுட்டோம். அவ்வளோதாங்க, ஈசை மொய்யி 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 மொய்யின்னு வந்துருச்சுங்க. பிடிச்சிட்டு காட்டுறேன். அவ்வளோதாங்க, ஈசை குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஈசையோட வாழ்வே வந்து ஒரே ஒரு நாள் தாங்க. ஒரே நாளில் வாழ்ந்து பறந்து சந்தோஷமாக இறந்துடும். அதையும் நம்ம ஒரு நாள் வாழ்கிற ஈசலை கூட விடாமல் அதையும் பிடிச்சி சாப்பிட்ணுன்னு நினைக்கிறேன் பாருங்கள். ஆசை நிறைய பேர் சொல்லுவாங்க, போஸ்டரில் போஸ்ட் லைட்டு தெரு லைட்டில் அப்படியே ஈசை நிறைய இருந்துச்சு, அப்படியே அள்ளிட்டு வந்துடுவாங்க. அப்படி என்னைக்காவது ஒரு நாளைக்கு அள்ளிடலான்னு பார்க்குறேன். என்றைக்குமே நமக்கு இந்த ஓடி ஓடி பிடிக்கிற மாதிரி தான் வரம்பு இருக்குது. எங்கள் வீட்டுக்குள்ளே அவ்வளோ ஈசை இப்போ அவ்வளோ நேரம் வந்துச்சு, எங்களால் அள்ளவே முடியலங்க. எப்பயும் போல் சின்ன பிள்ளையில ஓடி ஓடி பிடிக்கிறேன் பாருங்கள், அந்த மாதிரி தாங்க பிடிச்சிக்கிருக்கேன். ஒரு நாளைக்காவது தெரு லைட்டில் கண்டிப்பாக ஈசலை நிறையா போய் நான் அள்ளாமல் விட மாட்டேங்க. இங்கே பாருங்கள், இன்ன வரைக்கும் வீட்டுக்குள்ளே பிடிச்சி ஒரு கால் செம்பு கூட பிடிக்கல. என் ஹஸ்பண்ட் வெளியே பிடிச்சிருக்காரு, போய் அவர் என்ன செய்கிறாருன்னு பார்க்கலாம் வாங்க. ஈசை குறைஞ்சிருச்சுங்க. ஈசை திங்காத பிறவியே இருக்க முடியாது. பாம்பு, பல்லி, மனுஷன்லேருந்து எல்லாருமே இந்த ஈசலை விரும்பி சாப்பிடுவாங்க. இது மூணு நாளைக்கு வரும். ஃபஸ்ட்டு நாள் காலையில் மூணு மணிலேருந்து காலை மார்னிங் ஆறு மணி வரைக்கும் வரும். அதுக்கப்புறம் மூணு நாளைக்கு ஈவினிங் மூணு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் வரும். அவ்வளோதாங்க. இந்த மூணு நாளில் ஃபஸ்ட்டு நாள் காலையில் வருது பாருங்க, அப்போ தான் ஈசல் வந்து நம்ம லைட்டு போட்டு இந்த வெளிச்சத்துக்கு வரும். அந்த வெளிச்சத்தில் நம்ம வர்றதை வந்து அள்ள முடியும். ஈவினிங்லாம் வந்து இந்த காடுகளில் கரையாம்புத்துலேருந்து வெடித்து காக்கா, தட்டான், புறா, குருவின்ட்டு சாப்பிடுங்க மூணு நாளைக்கு. அப்போ வந்து நம்ம நிறையாலாம் பிடிக்க முடியாது. பிடிச்ச டம்ளரை வச்சு இந்த இப்போ நான் செம்பு வச்சு பிடிக்கிறேன் பாருங்கள், அது மாதிரி தான் பிடிக்க முடியும். ஃபஸ்ட் நாள் வர்ற அன்னைக்கு மட்டும்தான் நம்ம வந்து அதுலேயும் தெரு விளக்கில் தான் ரொம்ப நிறையா வரும். நான் அப்படி என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக பிடிக்காம விட மாட்டேங்க.
பாருங்கள், அந்த ஈசை கீழே விழுதுன்னு கர கர கரன்னு சுற்றி ரெக்கப்பூரா பிஞ்சுக்கிறது பாருங்கள். ரெக்கப்பூரா பிஞ்சு கட்டரும்பு மாதிரி ஊறிக்கிருக்குது. இங்கே பாருங்கள், ஈசை வீட்டுக்குள்ளே குறைஞ்சிருச்சுங்க வர. இதை நானும் என் பொண்ணும் ஒரு கை கொஞ்சமாக இருந்துச்சுட்டா பச்சையாகவே சாப்பிட்ருவோம். கொஞ்சம் நிறையா இருந்துச்சுன்னா உப்பு போட்டு வறுத்து சாப்பிடுவோம். ஒவ்வொருத்தா கம்பை வறுத்து நாடு சக்கரை போட்டு பொரி போட்டு மிச்சர் போட்டு அதில் போட்டு சாப்பிடுவாங்க. எங்களுக்கு அப்படிலாம் பிடிக்காது. உப்பு போட்டு வறுத்து சாப்பிட்றதோட முடிச்சுக்கிடுவோம். இங்கே பாருங்கள் friends, வெளியில் வந்தால் மாடிப்படி பூரா எரிக்கிறதுக்கு என்னால் எங்கேயும் பிடிக்க முடியல, ரொம்ப கஷ்டம்.
Mejor algo அல்ರಿ. கும்மிரி அப்படியே கொடுத்துட்றேன். பொறுப்பு இங்கே வாழ்றேன் அல்ರಿ.
இங்கே பாருங்கள் friends, ஈசல் எங்களால் பிடிக்க முடியல. இப்போ நான் நினச்ச மாதிரி நிறையா வந்துச்சு, ஆனால் பிடிக்க முடியலை. பாருங்கள் friends, இவ்வளோ நேரம் பிடிச்சி இவ்வளோ தான் பிடிச்சிருக்கோம், அவ்வளோதான் பிடிக்க முடியலை. பாய். உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி ஈசல் நீங்கள் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள்.